நீ சொல்லுங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம்.
அல்லாஹுடைய சிங்கமும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோட சிறிய தந்தை ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள பற்றி தான் இப்போ வந்து சொல்ல போகிறேன்.
ம். ஆ.
அவங்க எந்த என்ன காரணத்தினால அவங்க இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டாங்கன்னா, ஒரு நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஃபா மலைக்கு பக்கத்தில் வந்து உட்கார்ந்து இருந்தாங்க.
ம். ம். ம்.
அந்த வழியாக அபூ ஜஹல் வந்து போனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்துட்டு கடும் வார்த்தையால் திட்டினான்.
ம்.
அப்போ அவங்க எதுவுமே சொல்லலை, அமைதியாக தான் உட்கார்ந்து இருந்தாங்க.
ம். ம்.
அதோட பக்கத்தில் உள்ள கல் எடுத்து அவங்க மண்டையிலே அடித்தான்.
ம்.
அப்போ அவங்க தலையில வந்து காயம் ஏற்பட்டுருச்சு.
ம்.
அதோட அவன் போய் காபாக்கு பக்கத்தில் உள்ள குறைஷ் சபையில் போயிட்டு உட்கார்ந்துட்டான்.
ம். ம்.
அதெல்லாம் பார்த்துட்டு இருந்த அப்துல்லா இப்னு ஜுதானுடைய அடிமை பெண் வந்து ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு கிட்ட போய் சொல்கிறாங்க.
ம். ம்.
அப்போ வந்து ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு வந்து கோவப்பட்டு அபூஜஹலை தேடி அவங்கள வந்து காயப்படுத்திட்டாங்க.
ம். ம். ம்.
அவங்க நினச்சி பார்க்குறாங்க, ஹம்சா அலி வந்து நம்மள குடும்பத்திலேயே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் ரொம்ப பாசமானவங்க, அவங்கள இப்படி மற்றவங்கெல்லாம் கடும் வார்த்தையால் இழிவடைஞ்ச மாதிரி பேசுறதுனால அவங்களால தாங்கிக்க முடியாமல் ஃபஸ்ட்டு இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டாங்க.
ம். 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 ஓ.
அன்னையிலேருந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்ட முஸ்லீம்களுக்கெல்லாம் ஒரு மதிப்பு வந்து உயருது. ஒரு நாள் நபி ஸல்ல ஒரு நாள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு வந்து வாளோட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டுக்கு வந்து போகிறாங்க.
ம். சொல்லுங்க.
அங்கே உள்ள சஹாபிலாம் ரொம்ப பயப்படுறாங்க, என்னடா இவங்க வாளோட வந்திருக்காங்களே, என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியலன்னு சொல்லிட்டு எல்லாம் பயப்படுறாங்க. அதில் ஒரு சஹாபி தான் ஹம்சா அலி. அவங்க சொல்கிறாங்க, நீங்கள் போய் கதவு திறங்க, நான் என்ன நடந்தாலும் நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் போய் கதவு திறங்க அப்படின்னோடனே அவங்க போய் கதவு திறக்கிறாங்க. இது வந்து அவங்களோட தைரியத்தை குறிக்குது. பத்ரு போர் பத்ரு போர் அன்னைக்கு அப்துல் அசதி என்பவன் வந்து ரொம்பவே கெட்டவன். அவன் தான் போருடைய தீ கங்குகளை வந்து ஃபஸ்ட்டு மூட்டினான். அவன் சொல்கிறான், முஸ்லீம்களுடைய நீர் தடாகத்தை வந்து ஃபஸ்ட்டு நான் குடிப்பேன், இல்லாட்டி அதை ரெண்டாக உடச்சி போட்டுருவான் அப்படின்னோடனே ஹம்சா அலி வந்து அவனை நேருக்கு நேர் போரிட்டு அவனை தோக்கடிச்சிடுறாங்க. உஹது போர் உஹது போரில் வந்து ஹம்சா அலியை வந்து நேருக்கு நேர் யார் யாராலையும் மோத முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சிறிய ஈட்டியால் அவங்க வயிற்றுலேயே குத்திடுறான். அதோட அவங்க அங்கே.